அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண்ணை தனக்கு பிடித்திருந்தால் அந்த பெண்ணை திருமணம் செய்து தரும்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் தாராளமாக செய்யலாம். ஒரு பெண் நல்ல ஒழுக்கத்துடன் நல்ல முறையில் சாலிகான பெண்ணாக, மார்க்கத்துடன் நல்ல தொடர்புள்ள பெண்ணாக இருந்தால், யா அல்லாஹ் இந்த பெண்ணை எனக்கு மனம் முடித்து தா யா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனைகளை செய்யலாம். யா அல்லாஹ் இப்படி நான் இவளை முடித்தால் நானும் என்னுடைய குடும்பமும் நல்ல முறையில் இருப்போம். யா அல்லாஹ் நான் இவளுடன் இருந்தால் என்னுடைய மார்க்க நல்ல முறையில் இருக்கும் யா அல்லாஹ் என்று சொல்லி அவளுடைய பேரை சொல்லி துவா கேட்கலாம். அவளுடைய பேர் இல்லாமல் துவா கேட்பதாக இருந்தால் கேட்கலாம். அல்லாஹு தஆலா உள்ளத்தை அறிந்தவன், தன்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். இப்படி இப்படி பிரார்த்தனைகளைத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹு தஆலா எங்கேயும் சொல்லவில்லை. தனக்கு எது தேவையோ அதை கேட்கலாம். தன்னுடைய வசதியை விட உயர்த்தியும் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். நபி அவர்கள் பல சந்தர்ப்பத்தில் பல துஆக்களை எல்லாம் கேட்டிருக்கிறார்கள். துஆ என்பது ஹுவல் இபாதா, அது ஒரு இபாதத் என்றே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் துஆ இப்படித்தான் அமைய வேண்டும். இந்தந்த விடயத்தை கேட்டால் தான் அது இபாதத், இந்தந்த விடயத்தை கேட்டால் அது இபாதத் அல்ல என்று எங்கேயும் செய்திகள் கிடையாது. எதை கேட்டாலும் அது இபாதத் என்பது தெளிவாக ஹதீஸ்களிலே வந்த உண்மை. தாராளமாக துஆக்களை கேட்கலாம். அல்லாஹு தாலா கொடுப்பான், அல்லாஹு தாலா தருவான் என்ற நம்பிக்கையில் நாங்கள் கேட்க வேண்டும். நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற அந்த துஆவிலே நாங்கள் அலட்சிய போக்கை காட்டக்கூடாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.